எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்துருக்கு. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். தார் ரோடு முகப்பு வந்து ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வரும். இந்த சைடு போனால் கோபால்பட்டி, இந்த சைடு போனால் ஒரு ஐநூறு அடிக்கிட்ட ரோடு முகப்பே இருக்குது. ஃபுல்லாக மாமரம் தான் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா நத்தத்துலேருந்து திண்டுக்கல் போகிற ரோட்டில் கோபால்பட்டின்ற ஊரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கோபால்பட்டி கோபால்பட்டிலேருந்து உள்ளே வரணும்னா ரெண்டு ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஃபுல்லாக மாமரம் தான். மூணு ஏக்கர் ஆறு சென்டு ஃபுல்லாக மாமரம் தான். நல்லா செம்மண் பூமி, பியூர் செம்மண். மூணு ஏக்கர் ஆறு சென்ட்டுக்குமே டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். அருமையான தோப்பாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து இருபத்தேழாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் இருபத்தேழாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். கோபால்பட்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் மூணு கிலோமீட்டர் தான்.